Love you guys. Saturday எல்லாத்துக்குமே லீவு தானே, காளிமலைக்கு போகலாம்னு சொல்லி ஒரு குட்டியாட்டு ஒரு பிளான் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் எல்லாருமே வீட்ல இருந்து வரதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கிளம்புமா எப்படி?
எப்போ வந்துருங்க ஐயா.
Ton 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 ton. போலீஸ்கார். ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே வந்துட்டாங்க. நம்ம தனியாட்டு டிக்கில உட்காரலாம்னு சொல்லி வந்து உட்கார்ந்துட்டேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்போ தான் காலை நீட்டிட்டு உட்கார முடியும். நம்ம கார்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்தாச்சு. இன்னொரு கார்ல தான் யாருமே வராம இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கார் எடுத்துட்டு ஃபாஸ்ட்டாட்டு கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் கார் எடுத்துட்டு வந்து 2000 ரூபாய்க்கு டீசலை போட்டுட்டு நல்லா வைப் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டு இருந்தோம். நம்ம அண்ணன் வேற சூப்பரான பாட்டெல்லாம் வேற போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் போகிற டைம்ல வேற நல்லா வெயில் வேற அடிச்சிட்டு இருந்துச்சு. காளிமலைக்கு போவது காலத்து ஒரு 8 மணிக்கு தான் சடனாட்டு தான் பிளான போட்டோம். 11 மணிக்கு கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் செட்டிக்குளத்தில் இருக்கக்கூடிய நாஞ்சில் பிரியாணி கடையில் போய் பிரியாணி வாங்க போயிட்டு இருந்தோம். எங்க கார்ல பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர், இன்னொரு கார்ல பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர். நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு 13 பார்சல் பிரியாணி சொல்லியிருந்தோம். அவங்களும் ஃபாஸ்ட்டாட்டே கட்டி வச்சுட்டாங்க. நம்ம ஃப்ரெண்டு பையன்மாரெலாம் வேற வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் பிரியாணி ரெடி ஆயிட்டான்னு சொல்லி கேட்டால் உடனே பார்சல்லாம் வேற பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வேற நம்ம அண்ணன் எப்பனே பிரியாணி சாப்பிடன்னு சொல்லி கேட்டால் அங்கே போய் சேர்ந்த போகிறோம் சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் இருக்கக்கூடிய இடத்துல வேற பிரியாணி நம்ம ஃப்ரெண்டு வச்சுட்டு போயிட்டேன். நம்ம ஃப்ரெண்டு வேற நீ நல்லா இருப்பால பிரியாணியை மட்டும் எடுத்து சாப்பிட்றாதான் சொல்லிட்டு இருந்தான். நாங்கள் வேற ஒரு கார் வரதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம அண்ணன் வேற கால் பண்ணி கேட்டாங்க கிளம்பிட்டீங்களான்னு சொல்லி. அவங்க வேற கிளம்பிட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்லோவாகவே கார் எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம். கரெக்டாக ஃபர்ஸ்ட் எந்த வழியாட்டு போயிட்டு இருந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செட்டிக்குளத்துல இருந்து டெரிக் போடிய பாதையில தான் போயிட்டு இருந்தோம். நம்ம அண்ணன் வேற சைடில் நிப்பாட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வேற வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. ஸ்நாக்ஸ் எல்லாமே எங்க வாங்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம டெரிக் பக்கத்தில் இருக்கக்கூடிய தாசன் பேக்கரி தான் வாங்கியிருந்தோம். இங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே சுட சுட தான் எல்லா ஸ்நாக்ஸுமே போட்டு வைப்பாங்க. கடைக்கு உள்ள வந்து பார்க்கும்போது எல்லாருமே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். நம்மளுக்கும் கொடுத்தாங்க. நான் அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்துட்டேன். ஏன் இங்கே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போகக்கூடிய இடத்துல கடை இருக்குமானே தெரியல, ஸ்நாக்ஸும் கிடைக்குமானே தெரியல. அதான் வழக்கம் போல வாங்கக்கூடிய கடையிலே வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லி வாங்கிட்டோம். 2 நாளாட்டு நம்ம நாகர்கோவில மழைலாம் வேற அடிச்சு பெஞ்சிட்டு இருந்துச்சு. நாங்க ட்ரிப்பு போகக்கூடிய டைம்ல வேற நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. அதனாலவே 2 லிட்டர் 7 அப் 2 லிட்டர் மிரண்டா வேற வாங்கிட்டோம். இந்த வெயிலுக்கு ஜூஸ் குடிச்சாதான் கரெக்டா இருக்குன்னு சொல்லி நாங்க வாங்கிட்டோம். இந்த ரோடு எந்த ரோடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம டெரிக்ல இருந்து பால் பண்ண போகக்கூடிய ரோடு தான். வெயில் தான் ரொம்பவே கடுமையாட்டு அடிச்சிட்டு இருந்துச்சு. நம்மளும் வண்டியில ஏறி உட்காரலாம்னு சொல்லி பார்த்தா வண்டி இப்போ எடுக்கிறது போலவே தெரியல. ரொம்ப வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. உள்ள ஏறி இருந்தா வெக்க தாங்க முடியாது. எல்லா ஐட்டமும் நம்ம சைடு தான் எடுத்து வாங்கி வச்சிருக்கோம். எல்லாமே இப்பவுமே வாங்கி வச்சுட்டோம். மணி வேற கரெக்டா 12 கிட்ட ஆயிடுச்சு. நம்ம அண்ணன் வேற எல்லாமே வாங்கி வச்சாச்சு. ஒரு சீட்டு வேற ஃப்ரீயா இருக்கு, நீங்களும் யாராச்சும் வாரீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா ஆமா மக்களே, வந்தீங்கன்னா ஜெட்டாட்டு பறந்துடலாம். பட் இப்பவுமே ஏறி இருந்தா ரொம்ப வெக்கையாட்டு இருக்கும். நாங்க போகக்கூடிய டைம்ல பால் பண்ணையில பாத்தீங்கன்னா வேற ரொம்பவே அதிகமான டிராபிக் ஆட்டு வேற இருந்துச்சு. அந்த கேப்லயே பாத்தீங்கன்னா ரிவ்யூ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
எப்படி ரிஷி, ட்ரிப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நம்ம வாயை திறந்தாலே பீப் போட வேண்டியதெல்லாம் இருக்கும்.
இன்னைக்கு ட்ரிப்பு ஜாலியா இருக்கும். ஆனா
ஜாலியா இருக்க மாட்டேன். பாத்தீங்கன்னா ஒரே வெயில்.
நாளைக்கு சென்னை கிளம்பணுமே.
நம்ம தான் பின்னாடி இருந்து குதிச்சு குதிச்சு கேமரா பாத்துக்க வேண்டியது நிலைமை ஆயிட்டு.
ஒரு காலத்துல இப்படி இருந்த பார்வதிபுரம்.
நம்ம பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் மாதிரி பின்னாடி வந்துட்டு இருக்காங்க.
காளிமலை போக போறோம்.
அவங்களுக்காண்டி நம்ம இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வந்தோடனே எல்லாருக்கும் மொத்தமா சேர்ந்து போயிடலாம்னு சொல்லி.
100 மீட்டருக்கு நாகர்கோயில்ல பாத்தீங்கன்னா ஆக்சுவலா
வெயிட் பண்றேன். நாங்க ஒரு மணிக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அதுல வரதுல ஒருத்தன் இருக்கான், ஆண்டிவே ஆண்டிவேம்மா. ஆனா பார்த்தா வீட்லயே தான் இருப்பான், வரவே மாட்டான்.
அண்ணே லட்டு தாங்கண்ணே. அண்ணே இங்க வந்து தாங்க அண்ணே.
அங்கேயும் திங்காம இருந்தா
ஆமா,
பாத்தீங்கன்னா உண்மையிலே எனக்கு மூஞ்சில ஒண்ணு
இங்க
காளிமலை போய் இப்போ நம்ம வைப் பண்ண போறோம்.
காளிமலையில வைப் பண்ணலாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் வைப் நடக்குவா, எல்லாம் டயர்டாகி அங்கங்க படுத்து கிடக்குவான்னு தெரியும் கொஞ்ச நேரத்துல.
ஒரு மணிக்கு ட்ரெக்கிங்.
இப்ப பாருங்க, போன் அடிச்சு கேட்டா ஆன் the வேன்னு சொல்லுவான்.
என்ன வருதுன்னு
இப்போ
போன் அடி, ஸ்பீக்கர் போடல.
ஸ்பீக்கர் போடுங்க.
ஸ்பீக்கர் போ.
இந்த நேரம் லவ்ஸ் தான் கேக்குது பாத்தீங்களா?
பாத்தீங்களா, யார்கிட்ட கடலை கடலை போட்டுட்டு இருக்காங்க இந்த நேரத்துல. அவனுக்கு இது அவனுக்கு ஒரு பொழப்பா.
ஐயோ கடவுளே, வெயில் தாங்க முடியலையே.
வண்டி நிப்பாட்டி போட்டிருந்த கேப்லேயே ஸ்நாக்ஸ்லாம் வர எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் ஃபஸ்ட் அந்த மாவு முக்கின கடையில் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
காய்ஸ் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு வண்டி வர வேண்டியது இருக்கு. அதனால நம்ம வெயிட்டிங்ல நிற்கும். இங்க நம்ம காரை ஜம்முனி ஒதுக்கி விட்டுட்டு நிற்கும்.
நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த காரை பார்த்தீங்கன்னா வர எங்களை ஓட்ட கடிச்சு போயிட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் பார்வதிபுரம் பாலம் வழியாட்டு தான் போயிட்டு இருந்தோம். போகக்கூடிய டைமில் வியூ பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வர உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. பார்வதிபுரம் பாலத்து வழியாட்டு போயிட்டு இருக்கும்போது சைடில் பார்த்தா வியூலாம் வர ரொம்பவே தரமாட்டு இருந்துச்சு. நல்ல ஒரு பாட்டு கேட்டு வைபாட்டு தான் போயிட்டு இருந்தோம். இப்போ கரெக்டாக எந்த பாதையாட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம் தாண்டி சுங்கங்கடை போகக்கூடிய பாதையில தான் போயிட்டு இருக்கோம். சுங்கங்கடை போகக்கூடிய வழியில ரோட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா வர வியூலாம் வர உண்மையிலே தரமாட்டு இருக்கும். மக்களே, நீங்களே கன்னியாகுமரி மக்களாக இருந்தீங்கன்னா நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. கன்னியாகுமரி ரோட்டு வழினாலே மலைகளாட்டும் வயலாட்டும் மரங்களாட்டும் தான் இருக்கும். ஃபுல்லாவே செழிப்பாட்டு ஜே ஜேன்னு தான் இருக்கும். எல்லாத்தையும் பார்த்துட்டு எடுத்துட்டு எந்த வழியாட்டு போயிட்டு இருந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வில்லுக்குறி வழியாட்டு தக்கலை போகக்கூடிய பாதையில தான் போயிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா வில்லுக்குறி தாண்டி தக்கலை ரோட்டுக்கு வந்துட்டோம். நம்ம அண்ணன் வேற தக்கலை ஜங்ஷன்ல இருந்து ரைட் சைடு திரும்ப அந்த ரோட பாத்துக்குங்களா அப்படி சொல்லிட்டு இருந்தாவ. நம்ம அண்ணன் வேற ரோட பாத்துக்குங்களா அப்படி சொல்லிட்டு இருந்தாவ. நாங்க எல்லாருமே சேர்ந்து இந்த பாட்டை போடுங்கனே அந்த பாட்டை போடுங்கன்னு சொல்லி அண்ணனை போட்டு டென்ஷன் படுத்திட்டு இருந்தோம். அப்படியே தக்கலை ஜங்ஷன்ல இருந்து ரைட் சைடு கட்டாகி போயிட்டு இருந்தோம். இந்த பாதை கரெக்டா எங்க போகும்னு சொல்லி பாத்தீங்கன்னா பத்மநாபபுரம் பேலஸுக்கு போகக்கூடிய பாதையில தான் போயிட்டு இருந்தோம். நம்ம ஒரு காருக்கு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அந்த கார் தான் நம்ம ஆப்போசிட்ல ஃபாஸ்டாட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்படியே போயிட்டு இருக்கும்போது சைட்ல பாத்தீங்கன்னா வர நாகர்கோவில் பத்மநாபபுரம் அரண்மனைன்னு சொல்லி போர்டுலாம் வர வச்சிருப்பாங்க. நீங்க ஸ்ட்ரெயிட்டாவே வந்துட்டு இருந்தாலே போதும். மக்களே, நிறைய ஜங்ஷன்ல 4 முக்கு ரோடு 3 முக்கு ரோடுலாம் வர நீங்க ஒரு சைடும் திரும்பாம ஸ்ட்ரெயிட்டாட்டே வந்துட்டு இருந்தாலே போதும் மக்களே. இந்த ரூட்டு கரெக்டா எங்க போய் ஜாயிண்ட் ஆகும்னு சொல்லி பாத்தீங்கன்னா குமாரபுரம் ஊருக்கு தான் கரெக்டா போகும். போகிற டைம்ல ரோட் சைட்லாம் பாத்தீங்கன்னா பச்சை பச்சையாட்டு பசுமையாட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா குமாரபுரம் ஊருக்குள்ள வந்துட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் ரிவ்யூ எடுக்க தொடங்கிட்டோம்.
மக்களே, மணி இப்போ ஜஸ்ட் 2 மணி தான் ஆகுது.
மழை பெஞ்சிருக்கு.
இங்க
கிளைமேட்டை பாருங்க, எங்க ஏரியா எப்படி இருக்குன்னு.
பார்த்தாலே தெரியும் அதான் 4 மணி.
இதான் உண்மையான கேக்கு.
கேக்கு
ரெண்டு பக்கமே பாத்தீங்கன்னா பச்சை பசேருன்னு தான் இருக்கும்.
கன்னியாகுமரி
நம்ம வண்டிக்கு புதுசா ஒரு டிக்கெட் வந்திருக்கான்.
அதனால இப்ப
தம்பி ஒரு வணக்கத்தை போடுங்க.
கார் இப்ப சைட்ல இறங்கிருக்கு. இப்ப காரு
பாத்தீங்கன்னா அந்த கார்ல இருந்து இந்த கார்ல ஸ்டார்ட் ஆயிட்டான்.
எடிட்டர் நான் தான் எடிட்டர்.
நம்ம நண்பன் சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
நண்பன் சிப்ஸ் சப்ளை பண்ண ஆரம்பிச்சாப்ல.
கன்னியாகுமரி ஸ்பெஷல் இதான். பாத்தீங்கன்னா சிப்ஸ் எப்படி மொறு மொறுன்னு இருக்கு பாத்தீங்களா?
நேந்திரம் பழம் சிப்ஸ்.
இங்க பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில இன்னைக்கு ரொம்ப மழை.
வரனே தெரியல, உள்ளதான் இருந்து.
இப்ப நம்ம அங்க கிளைமேட் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போயிட்டு இருக்கோம்.
தம்பி சென்னையில ஒரு மாசம் இருந்திருக்காப்ல. எப்படி தம்பி பாரு, அந்த பக்கம் எல்லாம் பாத்துக்கோ, இந்த ஆறு மரத்தெல்லாம் பாத்துட்டு என்ன தோணுது உனக்கு இப்போ?
அது செவனப்படு இந்த இதெல்லாம் பார்த்துட்டு உனக்கு எப்படி ஃபீலிங்கா இருக்கு, என்ன தோணுது, என்ன சொல்றாங்க?
இதோட இதான் சொர்க்கம், இதான் சொர்க்கம்.
ஓப்பனா போட்டு உடச்சிரு. இதான் சொர்க்கம், சொர்க்கம்.
சொர்க்கம் சொர்க்கம் மேலே இருக்கு, பார்க்க போறீங்களா?
திருப்பாமலே பேசிட்டு வாங்க.
ட்ரிப்பு தொடங்கும் போது நம்ம கேவலமா இருந்துச்சு. இப்போ ஏதோ வந்து பரவாயில்லாம போகுது.
ஓவே.
அங்க போனதுக்கு அப்புறம் தெரியும் எப்படி இருக்கு என்ன ஏது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கார்லேருந்து கால் பண்ணி சாப்பாடை தாங்கள வயிறு பசிக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வேற அங்கே போய் சேர்ந்த போகிறோம் சாப்பிட்டா போதும்னே அப்படி சொல்லிட்டு இருந்தோம். நம்ம கிளம்பும் போது நம்ம ஊர் சைடு பார்த்தா நல்லா வெயிலாட்டு இருந்துச்சு. இந்த ஊர் சைடு பார்த்தா பயங்கரமாட்டு மழை அடிச்சு பொழிச்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் நல்லா கார்லேயே வைவு பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது சைடில் பார்த்தா ஒரு தாத்தா வேற நடு ரோட்லேயே தூங்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம். சைட்லேயே பார்த்தீங்கன்னா போர்டுலாம் வேற வச்சிருப்பாங்க, பேச்சிப்பாறை திருப்பரப்புன்னு சொல்லி போர்டுலாம் வேற வச்சிருப்பாங்க. நம்ம திற்பரப்பு போகக்கூடிய பாதையில தான் போகணும். ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட்டாகவே போனாலே போதும் மக்களே, எங்கேயும் திரும்பதுக்கு தேவையே கிடையாது. திடீர்னு பார்த்தா நம்ம ஆப்போசிட்ல போன கார் வேற ஒரு பேக்கரியில நின்றுட்டு இருந்துச்சு. என்னன்னு சொல்லி பார்த்தா பேக்கரியில ஏதோ வாங்க போறாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா வேற மழை வேற அடிச்சு பொழிச்சிட்டு இருந்துச்சு. நாங்க வேற எதுனாலும் வாங்கி சாப்பிடுங்க, நாங்க கிளம்புறோம்னு சொல்லி வண்டி எடுத்துட்டு ஃபாஸ்ட்டாட்டு கிளம்பிட்டோம். நம்ம கார்ல இருந்து ஒருத்தன் நம்மளும் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வாங்குமானு சொல்லி கேட்டான். நம்ம வேற இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸை சாப்பிட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டு இருந்தாவ. போகக்கூடிய டைம்ல ரோட் சைட்லாம் பாத்தீங்கன்னா வேற ரப்பர் தோட்டம் தான் நிறையவே இருந்துச்சு. பார்க்கறதுக்கு உண்மையிலேயே சூப்பராட்டு இருந்துச்சு. நாங்க கரெக்டா எந்த பாதையாட்டு போயிட்டு இருந்தோம் சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம நெட்டா போகக்கூடிய பாதையில தான் போயிட்டு இருந்தோம். போகக்கூடிய டைம்ல சைட்லாம் பாத்தீங்கன்னா வேற வியூ பாயிண்ட்லாம் வேற உண்மையிலேயே தரமாட்டு இருந்துச்சு. நெட்டாவுக்குலாம் நிறைய பேர் வந்திருப்பீங்க, நிறைய பேர் வராம கூட இருப்பீங்க. பார்த்தாலே தெரியுது வியூ பாயிண்ட்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு சூப்பராட்டு இருக்கும்னு. நாங்க பாத்தீங்கன்னா எல்லா சைடோட வியூ பாயிண்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். என்ன ஒரு வியூ பாயிண்ட் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்க, பார்த்தாலே நீங்க அசந்து போவீங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா இந்த வியூ பாயிண்ட் நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா அசந்து போவீங்க மக்களே. பார்க்கறதுக்கே சும்மா அட்டகாசமாட்டு இருக்கும். நாங்க அப்படியே காரை சைட்ல நிப்பாட்டி போட்டுட்டு நடந்து போய் வியூ பாயிண்ட பார்க்க போயிட்டோம். இங்க வந்து பார்க்கும்போது தான் தெரியுது வியூ பாயிண்ட்லாம் உண்மையிலே தரமாட்டு இருந்துச்சு. இந்த சைட்ல வச்சு கேமரால போட்டோ ஷூட்டுக்கு வந்தீங்கன்னா உண்மையிலே பட்டை கிளப்பிட மக்களே. உண்மையிலே அவ்வளோ நல்லா இருந்துச்சு வியூ பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்கு. நம்ம அண்ணன்லாம் வியூ பாயிண்ட்லாம் பார்த்தது போதும், வாங்கல காளிமலை கிளம்பும்னு சொல்லி கூட்டிட்டு இருந்தாவ. சத்தியமா மக்களை இந்த இடத்த விட்டு எனக்கு போவதுக்கே மனசு இல்லை. நம்ம அண்ணன் வேற கொஞ்ச நேரத்துல காளிமலை கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக நெட்டால இருந்து காளிமலைக்கு நல்லா வைவு பண்ணிட்டே கிளம்பிட்டோம். அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரே இடியும் மின்னலாட்டு தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா கேரளா செக் போஸ்ட் வேற வந்துடுச்சு. செக் போஸ்ட்ல பாத்தீங்கன்னா செக் பண்ணதுக்கு யாருமே இல்லை. நாங்க எங்க பாட்டுக்கே போயிட்டு இருந்தோம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மழைக்கு வேற நல்லாவே இருட்டிட்டு இருந்துச்சு. கிளைமேட் கூட ரொம்பவே ஜில்லுன்னு சூப்பரா இருந்துச்சு. நாங்க காருக்குள்ள தரமான பாட்டெல்லாம் போட்டு நல்லா வைப் பண்ணிட்டு தான் போயிட்டு இருந்தோம். கேரளா ரூட்டெல்லாம் பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி ஃபுல்லாவே ரப்பர் மரமாட்டு தான் இருக்கும். செக் போஸ்ட் தாண்டி ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருந்தோம். அதுல லெஃப்ட் திரும்பிட்டோம். அதுல லோக்கல் உள்ள ஆள்கிட்ட காளிமலை எப்படி போகணும்னு சொல்லி கேட்டோம். அவங்களும் ஸ்ட்ரைட்டாட்டே போங்க வந்துடும் சொல்லிட்டாங்க. நாங்களும் அப்படிதான் போயிட்டு இருந்தோம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மழை வேற அடிச்சு பொழிச்சிடுச்சு. போயிட்டு இருக்கும்போது ரோடு கூட தெரியல, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. காருக்குள்ள பாத்தீங்கன்னா ஜில்லுன்னு ஜம்முன்னு இருந்துச்சு கிளைமேட்லாம். வெளியே மழை அடிச்சு பெஞ்சிட்டு இருக்க நாங்க வேற அந்த நேரத்துல கார்ல கண்ணாடி திறந்து போட்டுட்டு வேற லெவலில் டான்ஸ் ஆடி வைப் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல உள்ளவங்க கிட்டே காளிமலை எப்படி போகணும்னு சொல்லி கேட்டா அவங்களுக்கே வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டாவ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ வேறு வந்துடுச்சு. அந்த ஆட்டோக்காரன் அண்ணன் கேட்டோம். அவங்க அண்ணன் கரெக்டாக வழி சொல்லி விட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக கிளம்பிட்டு நாங்கள் வேறு எங்கள் அண்ணன் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லி கேட்டால் அவங்க வேறு என்ன 8 கிலோமீட்டர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு மேலெல்லாம் வேறு ஏறி போயிட்டு இருந்தோம். மலையில ஏறும்போது சைடில் உள்ள வியூலாம் பார்த்தீங்கன்னா வேறு உண்மையிலே ஊட்டி கொடைக்கானல் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருந்துச்சு. எனக்கே ரொம்பவே ஆச்சரியமாட்டு இருந்துச்சு, இங்கெல்லாம் இப்படி பனியாட்டு இருக்குமானி. அப்புறம் கொஞ்ச நேரத்துல காளிமலைக்கு வந்துட்டோம். இங்கே கூகுள் மேப் போட்டு வரதோட இங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்டாலே கரெக்டாக இருக்கும். ஒரு வழியே காளிமலைக்கு வந்தாச்சு. ஆனால் வயிறு தான் ரொம்பவே பசிச்சுட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்த டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 கிட்ட ஆயிடுச்சு. கீழே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு போர்டெலாம் வேறு வச்சிருந்தாங்க. அதில் என்னது போட்டிருந்து சொல்லி பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிக்கு பிறகு மேலே ஏற அனுமதி கிடையாதுன்னு சொல்லி போட்டிருந்துச்சு. நாங்கள் வேறு ஃபாஸ்ட்டாக கார்லாம் வேறு பார்க்கிங் பண்ணிவிட்டு ஏற கிளம்பிட்டோம். முக்கியமாட்டு பார்த்தீங்கன்னா வயிறு தான் ரொம்பவே பசிக்க தொடங்கிட்டு நம்ம ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டே சாப்பாடுலாம் வேறு எடுத்து வச்சுட்டான். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கார் வேறு நாங்கள் பார்க்கிங்லாம் பண்ணி விட்டுட்டோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கடையெல்லாம் வேறு இருந்துச்சு. நாங்கள் வேறு ஜூஸு, தண்ணி பாட்டில் எல்லாமே மொத்தமாட்டே எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். மேலே பார்த்தீங்கன்னா கார் விடதுக்கும் பைக் விடதுக்கும் தனியாக பார்க்கிங்லாம் வேறு இருக்குது. காருக்கு 20 ரூபாவும் பைக்குக்கு 10 ரூபாவும் சொல்லி சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம அண்ணன் வேறு கை காணிச்சிட்டு இதுக்குள்ளே தான் போனோம் வாங்க அப்படி சொல்லி கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வேறு நீங்கள் வரதுக்கு முன்னாடி நல்லாவே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு அப்படி சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்த பிறகு வாங்கிட்டு வந்த பிரியாணியை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஃபாஸ்ட்டாட்டு சாப்பிட்டா தான் மேலே தெம்பாட்டு ஏற முடியும்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மலை ஏறக்கூடிய என்ட்ரன்ஸ்லேயே ஒரு டேங்க்ல வேறு இருந்துச்சு. அது கீழே இருந்தால் சாப்பிட தொடங்கணும். நாங்கள் என்னது வாங்கிட்டு வந்தோம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு சிக்கன் பிரியாணி தான் வாங்கியிருந்தோம். நான் ஃபஸ்ட் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. இந்த வயிறு பசி என்னது கொடுத்தாலுமே சாப்பிடணும் தான் அப்படி தான் தோணிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பிரியாணியில் வேறு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இதுக்கு மேல் கீழே இருந்தால் மலை ஏற முடியாதுன்னு சொல்லி வேகமாட்டு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட மலைக்கு மேலே போவதுக்கு ஒரு 1 hour ஆயிரம் சொல்லி சொன்னாங்க. எல்லாருமே சேர்ந்து ஏறும்போது ரொம்பவே வைபாட்டு தான் இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு பாட்டு பாடிட்டே ஏறிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அம்மா அப்பான்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்சாச்சு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்போ தான் நல்லாவே சாப்பிட்டோம் வயிறு முட்டாட்டு. அப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறைகளை விரவலாம் வேற பறக்கி வச்சிருந்தாங்க. இந்த ஊரில் உள்ள மக்கள் தான் வந்து பறக்குவாங்க போல். நம்ம எல்லாமே அதெல்லாம் பார்த்துட்டு எடுத்துட்டு தான் போயிட்டு இருந்தோம். இந்த ஒரு சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வியூ பாயிண்டில் வேறு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது என்னன்னு எனக்கு கெஸ் பண்ண முடியல. ஆனால் பார்க்கறதுக்கு நெட்டாக போலவே இருந்துச்சு. பார்க்கறதுக்கே தரமாட்டு இருந்துச்சு உண்மையிலே. அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு சின்ன வியூ பாயிண்ட் பார்த்தாலுமே போதும், எல்லாத்துக்குமே ஃபோட்டோ வீடியோ எடுக்கணும்னு சொல்லிடுவாங்க. எல்லாத்துக்குமே ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தோம். எல்லாருக்குமே ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்து கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாட்டு மலைக்கு மேலே ஏற தொடங்கிட்டோம். டைமை பார்த்தா வர 4 o'clock கிட்ட ஆயிடுச்சு. மலை ஏற தொடங்கி ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. எல்லாருமே சோர்ந்து போயிட்டாங்க. நான் தான் ஃபாஸ்ட்டாட்டு மலைக்கு மேலே ஓடி போயிட்டு இருந்தேன். நம்ம அண்ணன் வேற நம்ம கூடவே ஃபாஸ்ட்டாட்டு ஓடி வந்துட்டு இருந்தாங்க. சுத்தமாட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டயர்டே ஆகல. நாங்கள் தான் ஃபாஸ்ட்டாட்டு மேலே ஓடி போயிட்டு இருந்தோம். மிச்சம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாதி வழியில நின்றுட்டாங்க. அப்புறம் தான் உங்களுக்கே தெரியுமே, கொஞ்ச நேரமாக ஓடி போயிடலாம், அதுக்கப்புறம் எங்கே ஓட முடியும், ஸ்லோவாட்டு தான் நடந்து போயிட்டு இருந்தோம். நம்ம அண்ணன் மாதிரிலாம் வாழ்க்கையே வெறுத்து நடந்து போயிட்டு இருந்தாவ. அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது சைடில் கீழே பார்த்தா ஒரு ஊற்றுலாம் வேறு இருந்துச்சு. தண்ணி தான் கொஞ்சம் கலங்கி இருந்தே போல இருந்துச்சு. ஆனால் தண்ணி க்ளீனாக தான் இருந்துச்சு. நானும் அதில் போய் மூஞ்ச கழுவ ஆரம்பிச்சிட்டேன். மூஞ்ச கழுவுன பிறகு தான் தெரிஞ்சிச்சு தண்ணி இவ்வளோ சுத்தமாட்டு இருந்துச்சு. நீ நம்ம அண்ணனும் ஃபாஸ்ட்டாட்டு மேலே ஏற தொடங்கிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் மேலே ஏறி போயிட்டு இருக்கும்போது சைடில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு வியூலாம் வேறு சூப்பராட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்ச நேரத்தில் ரொம்பவே டயர்டாக ஆயிடுச்சு. மேலே வந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நேரத்துக்கு கரெக்டாக மழை வேற தூத்திட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா கிளைமேட் வேற சரியான கிளைமேட்டு, மழையும் சரியான
சரியான மழை, சரியான வைபு.
தரமாட்டு இருக்கு கைஸ். உண்மையிலே இடம் பக்காவாக இருக்குது. பார்த்துக்க, மேலே போய் பார்ப்போமா இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
போலாமா?
சைட்லேயே பார்த்தீங்கன்னா தரிசனத்திற்கு செல்லும் பாதைன்னு சொல்லி போர்டெலாம் வச்சிருந்தாங்க. இங்கே உள்ள கிளைமேட்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஊட்டி கொடைக்கானல்லாம் ஈடு கொடுக்க முடியுமானே தெரியல, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நம்பவே முடியல என்னால். மேலே வந்த பிறகு நானே எங்கள் அண்ணன்ட்ட வேற, ஆனால் என்னென்ன இடம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். நம்ம அண்ணன் வேற தரமாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. நம்ம கேரளா பார்டரில் இவ்வளோ அழகான இடம் இருக்குன்னு சொல்லி இவ்வளோ நாள் தெரியாமல் ஆயிடுச்சு. நாங்கள் சரி போய் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி சுற்றி பார்த்துட்டு தெரிஞ்சோம். ஆனால் அங்கே இங்கேயுமா கோயிலாட்டு தான் இருந்துச்சு. நாங்கள் வந்த நேரம் தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று கூட தெரியல, பனி மூட்டமாட்டு தான் ஃபுல்லாகவே இருந்துச்சு. இந்த சைடில் வியூலாம் பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா ஃபுல்லாகவே பனி மூட்டமாக தான் இருந்துச்சு. ஒரு சைடில் உள்ள வியூ பாயிண்ட்டை நீங்கள் பாருங்கள் மக்களே.
ஓகேவா? ஒரே பாதுகாப்புமே இல்லண்ணே. வலுவுச்சுன்னா
மக்களே, இந்த இடத்த பற்றி சொல்லணும்னா வார்த்தையே இல்லை. அப்படிப்பட்ட இடம், தரமான இடம் சொல்லி சொல்லலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து என்ஜாய் பண்ண வேற லெவலான இடம் சொல்லி சொல்லலாம். நான் ஃபர்ஸ்ட்டு காளிமலைன்னு சொல்லும்போது மலைக்கு மேலே கோவில் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது ஊட்டி கொடைக்கானலை விடவும் தரமாட்டு இருந்துச்சு கிளைமேட்லாம். ஒரு இடம் தான் இருக்குன்னு மட்டும் இல்லை மக்களே, நிறைய இடம்லாம் வேற இருக்குது. நான் அப்படியே தனியாட்டி எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு பெரிய கோவில்லாம் வேற இருந்துச்சு. மேலேயே கோவிலை பார்த்துட்டு அப்படியே ஒரு பாதை வழியாட்டு போயிட்டு இருந்தோம். அந்த பாதையை பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ளே போடிய ஃபீலிங் ஆட்டு தான் இருந்துச்சு. அங்கே உள்ள பனி மூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா தரமாட்டு இருந்துச்சு.
இப்படி அடி, நீங்க இப்படி அடிப்பீங்களா? இப்படி அடிப்பீங்களா? இதுதான்.
கடைசியாட்டு எல்லாருமே சேர்ந்து நல்ல ஒரு வைப் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
அடுத்த ட்ரிப் 500 பெட்ரோல் டீசல் போடணும், ரெடியா இருங்க எல்லாரும்.
ஏன்னா ரொம்பவே லேட்டாட்டு ஆயிடுச்சு.
கட் பண்ணிடலாம்.
மாறா ஜெயிச்சிட்டோம், மாறா முடிச்சிட்டோம். பயண இனிமே நிறைவு பெற்று வருமா?
நாங்கள் அப்படி எல்லாமே பார்த்துட்டு கிளம்பிட்டோம் மக்களே. நீங்களும் மறக்காம வந்து காளிமலைக்கு வந்து பாருங்க. உண்மையிலே வேற லெவலவே இருக்கு. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை மட்டும் போட்டு விட்டுருங்க மக்களே.